Hello friends, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் பவஸ்ரீ அபி. அத்தியாயம் தொண்ணூத்தி ஒன்பது. எனக்கு பிடிக்காத கல்யாணம் நின்னு போனதுக்கு நான் எதுக்கு வருத்தப்படணும் என்று அமுதா கேஷுவலாக கேட்க, அது சரி, உனக்குதான் வெற்றியை பெருசா பிடிக்காதே, நீ எதுக்கு அவனை நினைச்சு வருத்தப்பட போற? எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும், நான் அவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். இருந்தாலும் அவனுக்கு உன்னதான் பிடிச்சிருக்குன்னு நினைச்சு மனசை தேத்திக்கிட்டு நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழணும்னு மனசார ஆசைப்பட்டேன். இப்பயும் இந்த கல்யாணம் நின்னு போனதுக்கு நீங்க எல்லாரும் சேர்ந்து ஆயிரம் காரணம் சொன்னாலும் வெற்றிக்கு இதுல வருத்தம் தான். அது எனக்கு நல்லா தெரியும். அதை நினைச்சா இப்பயும் எனக்கு கஷ்டமா இருக்கு என்று நினைத்து வெற்றிக்காக கவலைப்பட்டாள் கலைச்செல்வி. நான்கு நாட்களுக்கு பிறகு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்து சேர்ந்தாள் அமுதா. அவள் நெற்றியில் அடிபட்ட காயத்தின் தழும்பு கொஞ்சம் வெளிப்படையாக தெரிந்ததால் அதை மறைத்து மேக்கப் ஆர்டிஸ்ட் அவளுக்கு மேக்கப் போட்டு கொண்டிருக்க, அனைவருக்கும் முன்பாக கிளம்பி தயாராக டைரக்டருடன் அமர்ந்து அடுத்து அவர்கள் எடுக்க போகும் சீனை டிஸ்கஸ் செய்து கொண்டிருந்த விஜய், அப்போ இந்த ஸ்டோரியோட எண்டுல அமுதாவுக்கு குழந்தை பிறக்கும் போது அவ செத்து போயிடுவா. அது தெரிஞ்சு நான் மோனிஷாவை கூட்டிட்டு அவளை போய் பாக்குறேன். நான் அமுதாவை ஏமாத்திட்டதுனால அவ அந்த சோகத்திலேயே இருந்ததுனாலதான் இந்த டெலிவரி டைம்ல இறந்து போயிருக்கான்னு தெரியுது. கடைசியில மோனிஷா கூட அந்த குழந்தையோட நான் சென்னைக்கு போய் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அமுதா ஃபேமிலி மேல எனக்கு இருந்த கோபம் எல்லாத்தையும் மறந்துட்டு வாழ ஸ்டார்ட் பண்றேன். இப்படிதானே முடியுது ஸ்டோரி என்று உறுதி செய்து கொள்வதற்காக கேட்டான். எஸ் சார், நடுவுல கொஞ்சம் சோகமா இருந்தாலும் நீங்க அமுதாவுக்கு பிறக்க போற குழந்தைய ஏத்துக்கிற மாதிரி நம்ம முடிக்கிறதுனால ஸ்டோரி பாசிட்டிவா தான் இருக்கும். மோனிஷா கேரக்டரும் நடந்ததை மறந்துட்டு அந்த குழந்தைய ஏத்துக்கிறா. அப்புறம் ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த குழந்தைய ஹாப்பியா வளர்க்குறாங்க என்றான் ஸ்ரீகாந்த். அனைத்தையும் பொறுமையாக கேட்டுக்கொண்ட விஜய், எனக்கு இந்த எண்டிங் பிடிக்கல. அமுதா குடும்பத்தை பழி வாங்கறதுக்காக தானே நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன். இதுல அவ பிரெக்னென்ட்டும் ஆகிட்டா. எனக்கு அவ மேல வெறுப்பு இருக்கிறது ஓகே, அதுக்கு அந்த குழந்தை என்ன பண்ணுச்சு பாவம். அதனால நான் தனியா பிரிஞ்சு போய் அமுதா குழந்தைய வச்சுட்டு கஷ்டப்படுற மாதிரி எல்லாம் சீன் எழுத வேண்டாம். லாஸ்ட்ல இந்த ஸ்டோரிய டோட்டலா மாத்துங்க. அமுதா பிரெக்னென்ட் ஆனதுக்கு அப்புறமா அவளை கொடுமைப்படுத்துவது எல்லாத்தையும் நிறுத்திட்டு ஹீரோ அவளை நல்லா பாத்துக்கிற மாதிரி எழுதுங்க. மோனிஷா கேரக்டர் இதனால ரொம்ப வெக்ஸ் ஆகி மறுபடியும் ஹீரோ நமக்கு கிடைக்கவே மாட்டான்னு நினைச்சு சூசைட் பண்ணி செத்து போயிடுறான். நம்ம தேவையில்லாம ரெண்டு பொண்ணுங்களோட லைஃப்ல விளையாடிட்டு இருந்திருக்கோம்னு நினைச்ச ஹீரோ இனிமேல் கோபம் விரோதம் எதையுமே பார்க்க கூடாதுன்னு நினைச்சு மோனிஷா செத்த உடனே நல்லவனா மாறி அவன் ஃபேமிலி கூட சந்தோஷமா வாழ்றான். ஆனா கடைசி வரைக்கும் அமுதாவோட அப்பாவை மட்டும் அவன் ஏத்துக்கல. அவரும் அதை புரிஞ்சுக்கிட்டு விலகி போயிடுற மாதிரி அப்படியே ஸ்கிரிப்டை டோட்டலா மாத்துங்க என்று சாதாரணமாக சொன்னான். அதை கேட்டு திடுக்கிட்ட டைரக்டர் ஸ்ரீகாந்த், என்ன சார் சொல்றீங்க? மோனிஷா கேரக்டரை கொன்னுட்டு நீங்க அமுதா கூட சேர்ந்து வாழ்ற மாதிரி காமிச்சா அப்புறம் அவதானே ஹீரோயினா இருப்பா, மோனிஷா செகண்ட் ஹீரோயின் ஆயிருவா. பாதி படம் எடுத்து முடிஞ்சதுக்கு அப்புறமா செகண்ட் ஹீரோயினை எப்படி ஹீரோயினா மாத்த முடியும் என்று கேட்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்க இப்பவே உங்க ரைட்டர்ஸ் டீம் கூட டிஸ்கஸ் பண்ணி நான் சொன்ன மாதிரி ஸ்கிரிப்ட்ல சேஞ்சஸ் பண்ணி எனக்கு ஃபைனல் ஸ்கிரிப்டா கொண்டு வந்து கொடுங்க. எல்லாம் நான் கரெக்டா இருக்கான்னு படிச்சு பார்த்து ஓகே சொன்னதுக்கு அப்புறம் தான் நம்ம செகண்ட் ஹாஃப் ஷூட் பண்ணணும் என்று உறுதியாக சொல்லிவிட்டான் விஜய். அவன் முடிவு எடுத்து விட்டால் அதை யாராலும் மாற்ற முடியாது என்று ஸ்ரீகாந்துக்கு நன்றாக தெரியும். ஆனால் அவனது இந்த திடீர் மாற்றத்திற்கு என்ன காரணம் என தெரிந்து கொள்ளும் ஆர்வம் அவனுக்குள் இருந்ததால், ஓகே சார், நீங்க சொன்ன மாதிரி எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணிடலாம், ஒன்னும் பிரச்சனை இல்ல. பட் திடீர்னு இந்த சேஞ்சஸ் ஏன் பண்றீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? எனக்கு கியூரியஸா இருக்கு, அதனாலதான் கேக்குறேன், கோச்சுக்காதீங்க என பம்மியபடி கேட்டான் டைரக்டர் ஸ்ரீகாந்த். பெருசா ஒண்ணும் இல்ல, ஏற்கனவே ரியல் லைஃப்ல அமுதாவுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்துட்டே இருக்கு. நானே டூ டைம்ஸ் அவளை பெரிய டேஞ்சர்ல இருந்து காப்பாத்திருக்கேன். இந்த சுச்சுவேஷன்ல அவ நடிக்கிற ஃபர்ஸ்ட் பிலிம் இது, இதுல அவ சாகுற மாதிரி காட்டுறது சரியா வராதுன்னு சென்டிமெண்டலா தோணுது, அதான் ஸ்கிரிப்ட மாத்த சொல்றேன் என விஜய் சாதாரணமாக சொல்ல, அதை கேட்டுக்கொண்டிருந்த டைரக்டர் ஸ்ரீகாந்துக்கு ஆத்திரம் ஆத்திரமாக வந்தது. எப்ப இருந்து இவன் சென்டிமெண்டெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சான்? என் பொண்ணுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் படம், அதுவும் நானே டைரக்ட் பண்றேன். அந்த அமுதா மட்டும் சாகுற மாதிரி நான் சீன் வைக்க கூடாது, அப்ப கதைப்படி என் பொண்ணு செத்தா மட்டும் பரவாயில்லையா? வர வர இந்த விஜய் ரொம்ப ஓவரா பண்றான். இவனோட கேரக்டர் பிஹேவியர் எல்லாத்துலயும் நிறைய சேஞ்சஸ் தெரியுது. இது எல்லாத்துக்கும் அந்த அமுதா தான் காரணம். அவ கூட பேசி பழக ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா விஜய் டோட்டலா மாறிட்டான். எனக்கு என்னமோ இவன் பண்றது எல்லாத்தையும் பார்த்தா அந்த பொண்ண இவன் லவ் பண்றான்னு தோணுது. ஆனா அது இவனுக்கே தெரியுமா இல்லையான்னு தான் தெரியல. சீக்கிரம் இந்த படத்தை முடிக்கணும். அதே சமயம் நம்ம பொண்ணு மோனிஷாவையும் இவனையும் சேர்த்து வைக்கணும்னு நாம போட்ட பிளானையும் எக்ஸிக்யூட் பண்ணணும். அனாமிகா என்ன ஆனாலும் விஜயை விட்டு கொடுக்க கூடாதுன்னு தான் இருப்பா. அவளையும் அமுதாவையும் தாண்டி மோனிஷாவை விஜய் கூட சேர்த்து வைக்கணும்னா நம்ம அப்படி பண்றதை தவிர வேற வழியே இல்ல. ஏற்கனவே நான் எல்லாத்தையும் பிளான் பண்ணி வச்சுட்டேன். என் டைம் வரும்போது கண்டிப்பா அதை கரெக்டா செஞ்சு முடிப்பேன் என்று நினைத்த டைரக்டர் ஸ்ரீகாந்த் விஜய் சொன்ன மாற்றங்களை செய்வதற்காக தனது குழுவினரை காண சென்றார். அமுதா தயாராகி கேரவனிலிருந்து கீழே இறங்கி வருவதை தற்செயலாக திரும்பி பார்த்தான் விஜய். இயற்கையாகவே கண்களை கவரும் நேர்த்தியான அழகுடன் இருக்கும் அமுதா மேக்கப் எல்லாம் முடித்து பக்காவாக தயாராகி அப்படியே கிராமத்து தேவதை போல சிவப்பு மற்றும் பச்சை நிறம் கலந்த அழகிய எளிய பட்டுப்பாவாடை தாவணியில் ஜொலித்தாள்.
இப்போதுதான் அவன் கதையில் சில மாற்றங்களை பற்றி ஸ்ரீகாந்திடம் பேசியிருந்ததால் தனது ஹீரோயின் அவள்தான் என்று நினைத்து பார்த்த விஜய் அவன் படத்தில் நடித்து கொண்டிருக்கிறான் என்பதையும் தாண்டி, ஏன் இவள மெயின் ஹீரோயினா போட்டா என்ன, என் பொண்டாட்டியா இருக்கிறதுக்கு இவளுக்கு எல்லா தகுதியும் இருக்கு, இவளுக்கு என்ன குறைச்சல், சினி இண்டஸ்ட்ரியில இருக்கிற மத்த பாப்புலர் ஹீரோயின்ஸ் எல்லாரையும் விட இவ ரொம்ப அழகா இருக்கா, என் அமுதா நேச்சுரல் பியூட்டி, அவ கூட யாரையும் கம்பேர் பண்ண முடியாது என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டான். சில நிமிடங்களுக்கு பிறகு ஷூட்டிங் தொடங்கியது. முதலில் விஜய் யாரென்று தெரியாமல் ஒரு பணக்காரன் தன் மகள் மீது ஆசைப்படுகிறான் என தெரிந்து கொண்ட அமுதாவின் அப்பா அவனுக்கு அவளை திருமணம் செய்து கொடுக்க தயாராக இருக்கிறார். பின் அரசல் புரசலாக ஹீரோவின் உண்மையான அடையாளத்தை தெரிந்து கொண்டு தன் மகளை அவனிடம் பேச வேண்டாம், பழக வேண்டாம் என்று சொல்லி தடுக்கிறார். ஆனால் விஜயின் மீது காதல் மயக்கத்தில் சிக்கி தவித்துக் கொண்டிருந்த ஹீரோயின், இல்லப்பா என்ன ஆனாலும் நான் என் மனசை மாத்திக்க மாட்டேன், நான் அவரை தான் காதலிக்கிறேன், எனக்கு கல்யாணம்னு ஒண்ணு நடந்தா அவர் கூட தான் நடக்கணும், ஏற்கனவே நான் அவரை என் புருஷனா நினைச்சு அவர் கூட வாழ ஆரம்பிச்சுட்டேன், இந்த வாழ்க்கையில எந்த கஷ்ட நஷ்டம் வந்தாலும் அதை நானே பாத்துக்கிறேன், அவர் யாருன்னு தெரியாதப்பவே எனக்கு அவருன்னா உசுரு, இப்ப அவரு என் சொந்த அத்தமாவன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்னால எப்படி அவரை விட்டு விலக முடியும்? நீங்க தான் அத்தை குடும்பத்துக்கு துரோகம் பண்ணி தப்பு பண்ணியிருக்கீங்க, அதுக்கு அவர் மேல எனக்கு இருக்கிற காதல பலி கொடுக்க சொல்லி என்ன ஏன் கஷ்டப்படுத்துறீங்க? நீங்க சொன்ன மாதிரி அவர் என்ன பழி வாங்கறதுக்காகவே கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றதாவே இருக்கட்டும், நீங்க பண்ண பாவத்தை நான் தெரிஞ்சே கழிச்சுதான் நினைச்சுக்கிறேன், எனக்கு என் மாமாதான் வேணும் என்று சொல்லி அவள் அப்பாவிடம் சண்டை பிடித்து தன் வீட்டை விட்டு வெளியில் சென்று விட்டாள். இப்படி அவள் தன் மீது வைத்திருக்கும் உண்மையான காதலை புரிந்து கொள்ளாமல் தனது குடும்பத்தை அழித்து தன்னை அனாதையாக்கிய அவர்களை பழிவாங்க வேண்டும் என்பதற்காகவே இன்னும் அவளிடம் நல்லவனைப் போல நடித்து கொண்டிருந்த ஹீரோ விஜய், யார் என்ன சொன்னாலும் நீ என்ன நம்பணும், உனக்கு என் மேல நம்பிக்கை இருந்துச்சுன்னா நீ என்ன நம்பி என் கூட வா, இப்பவே இந்த ஊர்ல இருக்க அம்மன் கோயில்ல எல்லார் முன்னாடியும் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், உன்னை என் கூட சென்னை கூட்டிட்டு போறேன், உனக்கு ஒரு பர்சன்ட் என் மேல டவுட் இருந்தா கூட நீ இப்பவே உங்க அப்பா கிட்ட போகலாம், ஆனா திரும்பி எப்பயும் என்கிட்ட வரணும்னு நினைச்சு பாத்துடாத என்று உறுதியாக சொன்னான். காதல் மலரும்.